நடிகர் ajith அவர்கள் டைரக்டாக லைக்கா நிறுவனத்தை சந்தித்து vidamuyarchi படம் சம்மந்தமாக பல டீட்டெயில் வந்து பேசியிருக்காங்க. அது சம்மந்தமான சில டீட்டெயில்ஸ் தான் வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நமக்கு தெரியும், பெரிய நடிகர்களோட படம் அப்படின்னாவே அந்த படத்தை வந்து லைக்கா நிறுவனம் தான் தயாரிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கூட நடிகர் கமலஹாசன் அவர்களோட இந்தியன் டூ படம், ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் படம், ajith அவர்களோட vidamuyarchi, இந்த மூணு படங்களையும் லைக்கா நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு இருக்காங்க.
ajith
இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஐடி ரைடில் லைக்கா நிறுவனத்தோட பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டுச்சு.
ஸோ
அதனால இப்போ பொருளாதார நெருக்கடியில் வந்து இப்போ லைக்கா நிறுவனம் இருக்காங்க.
அப்படி
அப்படி இருக்கும்போதும் ஜூன் மாதம் வந்து இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த பணத்தை வச்சு நம்ம vidamuyarchi படத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் லைக்கா நிறுவனம் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்தியன் டூ படம் வந்து ஒரு பேன் இந்திய படமாக இருக்கமும் மாற்று மொழி வெர்ஷன் வந்து இன்னும் தயாரிக்கலை அப்படிங்கிறனால ரிலீஸ் டேட் வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு தள்ளி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருந்துட்டு வருது. ஸோ அதனால இந்தியன் டூ படத்தை நம்பி தான் vidamuyarchi படமே இருக்குது அப்படிங்கிறத வந்து நடிகர் ajith அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு டைரக்டாவே லைக்கா நிறுவனத்தை சந்திச்சு பேசியிருக்காங்க. ajith அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, நீங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வாங்க, நான் அதுக்கு அவங்களையும் இன்னொரு படத்துல கமிட் ஆகி நடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ajith அவர்கள் வந்து லைக்கா நிறுவனத்திட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.